வணக்கம், நல்லா இருக்கீங்களா? கடலூர்லேருந்து ஞானஜோதி ஜோதிடாயகம் ராமலிங்கம் பேசுகிறேன். இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். இங்கு எண்கணித முறைப்படி பெயர் வைக்கப்படுகிறது, ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுகிறது. உங்களுக்கு இன்று ஒரு புது விஷயத்தை பற்றி சொல்லப் போகிறேன். இது ஜோதிடம் சம்பந்தப்பட்டது கிடையாது. நான் ஒரு கவிஞன், தமிழ் பற்றுள்ள கவிஞன். நிறைய தலைப்புகளை பற்றி கவிதை எழுதியிருக்கிறேன். கவிதைகளை நான் வாட்ஸ்அப் மூலமாகவும் வெறும் கவிதைகள் மூலமாக புத்த பெ பெயர் பேப்பர் வடிவிலையும் எல்லோருக்கும் நான் அளித்திருக்கிறேன். நிறைய பிரிவு உபச்சார விழா, திருமண விழா போன்றவைகளில் பாராட்டு கவிதைகள் எழுதி வாசித்திருக்கிறேன். இலக்கிய கவிச்சுடர் என்ற விருதும் பெற்றிருக்கிறேன். கவிஞன் ராமலிங்கனார் என்ற புனைப்பெயரில் நான் கவிதை எழுதுகிறேன். என் பெயர் ராமலிங்கம், ராமலிங்கனார் என்று கவிஞர் கவிஞர் எழுதும்போது அவ்வாறு குறிப்பிடுவேன். இது இன்று ஒரு தலைப்பை பற்றி நான் எழுதிய கவிதையை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சிவனே என இருந்தால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிவனேன்னு உட்காந்துருக்கிறோம், அவனுக்கு என்னப்பா சிவனேன்னு உட்காந்துருப்பான்பா, நான் பாட்டு சிவனேன்னு இருந்தாலும் ஏன்டா என்ன ரொம்ப பண்ணுறீங்க அப்படின்னு மாதிரி இந்த சிவனே சிவனே என்ற வார்த்தைகள் அடிக்கடி கஷ்டத்தின் போதும் துன்பத்தின் போதும் ஒரு சிரமப்படும் போதும் சொல்லுவார்கள். இதற்கு என்னதான் அர்த்தம்? சிவனேன்னு உட்காந்துருக்குதுன்னா என்ன அர்த்தம்? சிவனே என இருந்தால் அப்படின்னு அர்த்தம் என்னன்றத என்னுடைய அறிவு கேட்டவரை கவிதையாக வடித்திருக்கிறேன். அதை நீங்கள் கேட்க ஆசைப்படுகிறேன். சிவனே என இருந்தால் சிவன் காப்பான் என கூறும் சிவனடியார் வார்த்தைகளை பொய் என கூறவில்லை. சிவனே என்று இருந்தால் சிவன் காப்பான் என கூறும் சிவனடியார் வார்த்தைகளை பொய் என கூறவில்லை. சிவனே என்றிருந்து செயலேதும் செய்யாமல் சிவன் வந்து செய்வார் என ஒருபோதும் உரைக்கவில்லை. சிவனே என்றிருந்து செயலேதும் செய்யாமல் சிவன் வந்து செய்வார் என ஒருபோதும் உரைக்கவில்லை. சிவனே என்ற சொல்லுக்கு அமைதி என்று அர்த்தமில்லை. சிவனே என்ற சொல்லுக்கு அமைதி என்று அர்த்தமில்லை. சிவனையே முப்பொழுதும் நினைப்பதே பொருளாகும். சிவனையே முப்போதும் நினைப்பதே பொருளாகும். சிவனே என்றிருந்து சிவனடிமை ஆகிவிட்டால், சிவனே என்றிருந்து சிவனடிமை ஆகிவிட்டால் சிவன் நம்மை ஆட்கொண்டு அருள் புரிவான் சத்தியமே. சிவன் நம்மை ஆட்கொண்டு அருள் புரிவான் சத்தியமே. சிவன் அவன் அருள் பார்வை நம்மீது பட வேண்டி, சிவன் அவன் அருள் பார்வை நம்மீது பட வேண்டி சிவனையே நினைத்திருப்போம் ஒருபோதும் மறவாமல். சிவனையே நினைத்திருப்போம் ஒருபோதும் மறவாமல். சிவமயமே எங்கும் சிவமயமே, தில்லை அம்பல சிவமயமே என்று அந்த சிவனே என்று இருந்தால் என்ற தலைப்பின் கீழ் எழுதியிருக்கு. சிவனே என்று இருப்பது அமைதியாக இருப்பது என்பது அர்த்தமில்லை. சிவனே என்று இருப்பது ஒதுங்கி இருப்பதாக அர்த்தமில்லை. சிவனை எந்த நேரம் நினைத்து கொண்டு சிவன் அடிமையாக மாறி சிவன் நமக்கு எல்லா விஷயங்களும் செய்வான் என்ற நம்பிக்கையோடு நாம் தம்முடைய கடமைகளை செய்தால் சிவன் நம்மை நிச்சயமாக காப்பாற்றுவான் என்று கூறுவதே சிவனே என்று இருப்பது என்று கூறி எனக்கு தெரிந்த கருத்துக்களை கூறி இதை கவிதையாக வடித்திருந்தேன். ஆதரவு தாருங்கள். ஏதாவது கருத்து கவிதைகள் குறை இருந்தால் என்னுடைய எண்ணுக்கு தொலைபேசியில் அழையுங்கள். வணக்கம்.